ஒரு நாள் காலை நேரம் அறிஞர் ஒருவர் நடந்து போய்க் கொண்டிருந்தார். எதிரே ஒரு இளைஞன் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தான். உடனே அவர் சென்று அவனை தடுத்து நிறுத்தினார். எதற்காக இப்படி செய்கிறாய் என்று கேட்டார். ஐயா, நான் ஏதாவது தொழில் செய்து பிழைக்கத்தான் ஆசைப்படுகிறேன். ஆனால் அதற்கு மூலதனமாக என்னிடம் எதுவும் இல்லையே. வறுமை வாட்டுகிறது. தற்கொலை செய்து கொள்வது தவிர எனக்கு வேறு வழி தெரியவில்லை என்றான் அந்த இளைஞன். உடனே அறிஞர், நான் உனக்கு 1000 ரூபாய் தருகிறேன். அதற்கு பதிலாக உனது ஒரு விரலை மட்டும் தருவாயா என்றார் அறிஞர். ஒரு விரலா? அது முடியாது. சரி, 1000 ரூபாய் தருகிறேன். ஒரு கண்ணை தருவாயா? ஒரு கண்ணையா? இதுவும் முடியாது. அப்படியென்றால் 5000 ரூபாய் தருகிறேன். இரண்டு கால்களில் ஒன்றை மட்டுமாவது கொடு. இளைஞன் கோபத்தோடு சட்டென்று சொன்னான். எதுவும் என்னால் கொடுக்க முடியாது. உங்களுக்கு என்ன பைத்தியமா என்று சொல்லிக்கொண்டே நகர்ந்தான். அப்போது அறிஞர் சிரித்துக்கொண்டே, தம்பி இங்கே வா. உன்னிடம் விலை மதிக்க முடியாத உடல் உறுப்புகள் இருக்கின்றன என்பதை இப்போது நீ புரிந்து கொண்டாயா? இதுதான் மூலதனம். இதை நன்றாக பராமரித்து பயன்படுத்து. நீ விரைவில் செல்வந்தனாவாய் என்றார். அப்பொழுதுதான் அந்த இளைஞன் தனது உடம்பின் மதிப்பை உணர்ந்தான். மூலதனத்தை அறிந்து கொண்டு வாழ்பவன் புத்திசாலி.